வீடு நல்லா தான் இருக்கு. ஆனால் சீட்டுன்றதுனால ரொம்பவுமே சூடாக இருக்குது. இங்கே இருக்கிறவங்க எல்லாம் தண்ணி டயத்தில் வந்து பார்த்தோன்னா எல்லாம் போட்டை வச்சு தான்
யோ, யார் யா நீ?
என்ன கேட்ட?
யாருன்னு கேட்டேன்.
அண்ணே கொந்தளிச்சாதீங்க அண்ணே, பொறுமையா கடப்பிடிங்க. அறியாப்புல தெரியாம கேட்டான்.
Hi hello friends, welcome back to my channel. இப்போது அண்ணாவோட வீட்டுக்கு போகிறோம். பாபியோட அண்ணா அண்ணி அவங்களெல்லாம் பார்த்துட்டு நம்மளுக்காக பயங்கரமாக சமையல் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அங்கே தான் போகிறோம். இது வந்து கொல்கத்தாவிலேருந்து ஹாவ்ரா ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து லிலுவா ரெண்டாவது ரயில்வே ஸ்டேஷன்லேயே பக்கத்துலேயே ஊர். அண்ணாவோட வீடு கொஞ்சம் உள்ளே போகணும். ஆட்டோக்கு வந்து 100 ரூபா வாங்கியிருக்காங்க. அவங்களே வீட்டாண்டே கொண்டு போய் இறக்கி விட்ருவாங்க. ஆனால் ஒரு சிக்கல் இருக்குது, வீட்டாண்ட போக முடியாது. இப்போதைக்கு சேரும் சகதியுமாக இருக்கும். இன்னும் ஒரு மாதம் வெயில் அடித்தா தான் அது நல்லா காயுமா. அதனால் நம்மளை முன்னாடியே இறக்கி விட்ருவாங்க. நம்ம நடந்து தான் போகணும். அது ஒரு குளம், பெரிய குளத்துல இருக்கிற ஊர் அது. அது மழை டைமில் என்னால் வர முடியல, இல்லைன்னா காமிச்சிருப்பேன். ஃபுல்லாக போட்டை வச்சு தான் வீட்டுக்கு எல்லாமே போவாங்க. அந்த அளவுக்கு குளம் சகதியும் குப்பையுமா இருக்கும். மீன் இங்கே பஞ்சமே இல்லாமல் கிடைக்கும். இங்கே ரொம்பவுமே சீப்பாக கிடைக்கிறது வந்து கொல்கத்தாவில் மீன். 20 ரூபா 30 ரூபாய்க்கே மீன் வாங்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பெரிய சாக்கடைங்க. ஒரு நதி போகிற அளவுக்கு ஒரு பெரிய சாக்கடை. அதில் ஃபுல்லாக அந்த பச்சை பச்சையாக செடி முளைச்சிருக்குன்னு பார்க்க அழகாக இருக்குது. மிச்சப்படி இப்படி தான் இருக்கும். எவ்வளோ குப்பை பாருங்கள், எவ்வளோ கருப்பாக இருக்குது அந்த தண்ணி பார்த்துக்கோங்க. இது பெரிய லென்த்து ஃபுல்லாமே இப்படி தான் இருக்கும். ஒரு ஊருக்கு அளவுக்கு இந்த சாக்கடை இருக்குது. அவ்வளோதான், நம்ம வந்தாச்சு அந்த ஏரியாவுக்கு. இதுலேருந்து கொஞ்சம் உள்ளே நடந்து போகணும். ஊர் பாருங்க எப்படி இருக்குதுன்னு. ஃபுல்லாக வீடும் பூசு வேலை செய்யாமல் தான் இருக்கும். ஒரு வீடு பூசு வேலை செஞ்சுருக்க மாட்டாங்க. முக்கால்வாசி வீடு பூசு வேலை செய்யாமல் தான் இருக்கும்.
இங்கெல்லாம் மழை டைமில் ஃபுல்லாக குளம் மாதிரி தண்ணி நிற்கும். இது எல்லாமே குளம் மாதிரி தண்ணி நிற்கும். இவ்வளோ வெயில்லையும் ஈரப்பதம் இருக்குது. சாக்கடையாட்டம் கொச கொசன்னு இருக்குது கீழே. வெயில் டைம் முடிஞ்சுன்னா, வெயில் மழைக்காலம் வந்துச்சுன்னா இதில் எல்லாம் போட்டை வச்சு தான் எல்லார் வீட்டுக்கும் போவாங்க. சின்ன சின்ன போட் மாதிரி செஞ்சு வச்சுட்டு எல்லார் வீட்டுக்கும் போட்லேயே தான் போவாங்க வருவாங்க. இப்போ கூட கால் கச கொசன்னு ஆயிடுச்சு.
அடாடாடாடாடாடா, என்ன வெயில் என்ன வெயில்! 110 டிகிரி ஆமியா. 110 டிகிரி அடிச்சா ஒரு மனுஷன் எப்படி உசுர் வாழ்றது?
இந்த வீடுன்னு தான் நினைக்கிறேன் அவங்க அண்ணன் வீடு.
ஒரு மழை தண்ணி பெஞ்சாவில வாழ முடியும்.
இதில் தான் அவங்க அப்பா உக்காந்துருக்காரு பாருங்க. வர்றாரு அவங்க அப்பா வர்றாரு. அவங்க அப்பாவோட ரியாக்ஷனை பாருங்க. இந்த பாரு அவங்க அப்பாவோட ரியாக்ஷனை பாருங்க. வீட்லயே உக்காந்துட்டு பேரனை பார்க்க வரல, இப்போ பார்க்குறாரு.
வந்து ஒரு வாரம் ஆகுதுங்க. அவங்க அப்பா வந்து எட்டி என்னன்னு கூட வந்து பார்க்கல பேரனை. ஒரு 50 ரூபா ஆட்டோவை கொடுத்துட்டு வந்து பார்க்கணும், அதுக்கு வந்து பார்க்கல. ஃபீலிங்கை பார்த்துக்கிட்டு இருக்காரு. இவர் தாங்க பாபியோட அண்ணா. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். நம்மளுக்காக பயங்கரமாக எல்லாம் சமையல் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே எல்லாமே குட்டி அம்மியை வச்சு தான் அரைப்பாங்க. எது மசாலா செய்கிறதுனாலும் பாப்பா நம்மளுக்காக கஷ்டப்பட்டு அம்மியில் அரைச்சி எல்லாம் சமையல் வைக்கிறா.
ராக்ஸி இருக்குதா? சமையல் ஆகுதா? ஏன் இன்னும் என்ன அது குட்டியாக தான் இருக்குது. ராக்ஸி ராக்ஸி அபி भी छोटा है, वही சைஸே रहेगा. இதெல்லாம் ஃபுல்லாக தண்ணியாக இருக்கும். இப்போ தண்ணி இல்லை, ஃபுல்லாக போட்டு வச்சு போவோம். கொஞ்சம் சாக்கடை மாதிரி கொச கொசன்னு ஆயிட்டு கிடக்குது.
তুমি নিয়ে আসো আদা রসুন গরম মশলা, কি প্যাকেট লাল প্যাকেট।
இதுதாங்க எங்களோட சொந்த வீடு. நாங்கள் இருக்க வேண்டிய வீடு வாடகை வீடு தான். ஆனால் நாங்கள் இங்கே இருக்க வேண்டியது. அவங்க அம்மா ஒரு பக்கம் பக்கத்தில் வேலை இருக்குதுன்னு அங்கே போகிறாங்க. லெட்டின் பாத்ரூம் பாருங்கள் எப்படி இருக்கு. நான் இந்த வீட்டுக்கு மாற்றினதுலேருந்து வரவே இல்லை, இப்போ தான் வரேன். இதில் எங்கள் மாமனார் மட்டும்தான் இருக்கார். வீடே ரணகலமாகி வச்சுருக்காரு. இதெல்லாம் மிஷின் டேபிள், மிஷின் எல்லாம் அங்கே இருக்குது. மிஷின் டேபிளை மட்டும் இங்கே வச்சுக்கிட்டாங்க.
எல்லாம் பழசாகி துரு பிடிச்சி கிடக்குது. யாரும் பராமரிக்க ஆள் இல்லை. இவர் ஒருத்தர் தான் இருக்கார், எதுவுமே பண்ணுறதில்ல. இதுதான் நாங்கள் இருக்க வேண்டிய வீடு. ஃபேன் இருக்கு. சொன்ட்டோ? யார் சொன்ட்டா? அது யாரு? அது யாரு? ஒல்லி ஆயிட்டார். இதுதான் பாபியோட அப்பா. பார்த்துக்கோங்க, ரெண்டு மூஞ்ச ஒரு முட்டை. பாபி காமி உன் மூஞ்ச. இங்கே பாருங்க, ரெண்டு ஜெராக்ஸை. இது ஒரு ஜெராக்ஸு, இது மூணு ஒரே ஜெராக்ஸில் எடுத்த. சொண்டோ இங்கே பாரு, நீ பாரு. சொண்டோ அம்மா கிட்ட பாரு. இந்த ட்ராக்கு எவ்வளோ அழகாக வச்சுருந்தோம், இப்போ எப்படி கிடக்குது பாருங்க. இதில் எல்லாம் ஷாம்பு சோப்பு யூஸ் பண்ணுறது எல்லாம் இதில் இருக்கும். இந்த பீரோவை பாருங்க, இது எவ்வளோ அழகாக நான் துணி அடுக்கி வச்சுருப்பேன். இந்த பீரோட நிலமைய பாருங்க, இவ்வளோ அழகாக துணியை அடுக்கி நீட்டாக வச்சுருப்பேன். இப்போ எல்லாம் குப்பை மாதிரி கிடக்குது. இதில் என்னோட சுடிதார் எந்த பக்கம் கிடக்குதுன்னு தெரியல, எல்லாம் கேவலமாக கிடக்குது. இந்த பீரோவில் அவங்க அம்மா சாரி எல்லாம் இருந்துச்சு, எவ்வளோ சாரி இருந்துச்சு, எல்லாம் அடுக்கி நீட்டாக வச்சுருந்தேன். இப்போ ஒன்று கூட ஒரு இடத்துல இல்லை. இந்த பாரு என்னோட சுடிதார் ஷால் இங்கே கிடக்குது பாரு. ஷாலுக்கு மட்டும் கிடச்சிருக்குது. இந்த சுடிதார் எங்கே இருக்குன்னு தேடணும். எப்படி கிடக்குது பாருங்க பீரோ.
ஸ்வெட்டர் வாங்க, ஸ்வெட்டர்.
இது ஃபுல்லாக மளிகை சாமானாக இருக்கும். இந்த பெரிய கூடை ஃபுல்லாக எல்லா வித மளிகை சாமானாக டப்பா டப்பாலாம் இருக்கும். அதில் பாருங்க எல்லாம் காலியான ஏதோ ஏதோ குப்பை மாதிரி பாட்டில் கிடக்குது. இந்த கட்டில் 4 பேர் தூங்கலாம், அவ்வளோ பெரிய கட்டில். எவ்வளோ நீட்டாக பெட்ஷீட் விரித்து தலைகாணி விரித்து எல்லாம் பார்த்து வச்சுருந்தோம். இது குப்பையாட்டம் கிடக்குது. வந்து பாபியோட அப்பாவோட அம்மா, இது அப்பா பாட்டி, இது அப்பா தாத்தா, பாபியோட தாத்தா, அப்பாவோட அப்பா, அம்மாவோட அம்மா. குப்பையில போய் பெரல்றாரு, என்னத்த பெரட்டி இறக்க போறான்னு தெரியல பாபி சொல்லிட்டு ஒரே ரகலை. எங்க மாமனார் என்ன சமையல் ஆக்கிட்டு இருக்காரு, அவரே செஞ்சு வெறும் உருளைக்கிழங்கு தண்ணியை ஊற்றி செய்கிறாரு. பொரியல சாப்பிடுவார், பொரியல போட்டு சாப்பிடுவார்.
இதெல்லாம் தெப்ப குளம் மாதிரி தண்ணி நிற்கிற இடம். இதெல்லாம் போட்டில் வச்சு தான் வர்றது போகிறது. இப்போ தண்ணியும் இல்லாமல் சாக்கடை என்னன்னு சொல்கிறது, கொச கொசன்னு ஆகி கிடக்குது. இதெல்லாம் சகதி. கால் வச்சேன்னா உள்ளே போயிடுவோம் நம்ம. இதுக்குள்ளே அப்படியே கொச கொசன்னு இருக்குது, அதுக்குள்ளே போயிடுவோம். இதுதான் இந்த வீட்டுக்கான தண்ணி வசதிக்கு எல்லாமே இந்த கிணறு தான். தண்ணி பாருங்க, மேலேயே இருக்குது தண்ணி. ஆனால் கலர் தான் கேவலமாக கிடக்குது தண்ணியோட கலர். வீடு நல்லா தான் இருக்கு. ஆனால் சீட்டுன்றதுனால ரொம்பவுமே சூடாக இருக்குது. இங்கே இருக்கிறவங்க எல்லாம் தண்ணி டயத்தில் வந்து பார்த்தோன்னா எல்லாம் போட்டை வச்சு தான் போவாங்க வருவாங்க. எல்லாத்துக்குமே போட்டு. இது ரொம்ப தாழ்வான ஏரியா. இந்த இடத்துல எல்லாம் யாரும் வீடு வாங்கவும் மாட்டாங்க, விற்கவும் மாட்டாங்க. கட்டுறவங்க கூட யோசிச்சுட்டு பாதியோட கட்டிட்டு கட்டிட்டு விட்டுட்டு போயிடுறாங்க.
You can find beautiful girls to spend time with just by seeing what options they have.
இதுதான் அண்ணாவோட wife அண்ணி.
It doesn't hurt to look download Tango.
அண்ணா.
It's easy to use.
আরে মোটা হবে না তো। এ আর দিতে দেখে পারে।
இப்போ பாரு, நம்மளுக்காக எல்லாம் சமைக்கிறது எல்லாம் வைக்கிறாங்க. இந்த தம்பி தான் இந்த பாப்பாவோட புருஷன்.
இதுதான் பாபியோட அண்ணா. இவர் தான் சிக்கன் ஃபுல்லாமே அவரே அவர் கையால் செஞ்சு எங்களுக்கு கொண்டு வந்து வச்சுருக்காரு.
பாபி எனக்கு போடு, நான் உட்காந்து சாப்பிடுறேன்.
பருப்பு, சிக்கன் குழம்பு, மீன் குழம்பு இது எல்லாமே தனியாக கப்பில் வச்சு தான் இவங்க எல்லாமே சாப்பிடுவாங்க.
சரி, எனக்கு நான் எடுத்து வச்சிருக்கேன், அப்படியே போடு. இதை அப்படி மேலே வச்சிடலாம்.
আসো বিকালে। আসবে বিকালে।
சட்னி,
केला का चटनी।
ঠিক আছে।
केला का छिलका, पुई साग चटनी। हाँ, पुई साग नहीं होता, बड़ा बड़ा पत्ता।
একটা গ্লাস দিয়ে দাও।
ওপরে পাখা চালালে সব
நான் எப்படி
আমি নাইটি পরে।
ইউটিউবে আচ্ছা, তো আমার
এখানটায় রাখো, এই সাইডে।
அண்ணி।
আমার কাছেও নোটিফিকেশন বুঝতেই পারি।
சொண்டு ட்ரெஸ் இல்லாம உக்காந்துருக்கு. உனக்கு தான் பாபி. இப்படி ஒரு வீடா?
বউ করছে কেন?
கிச்சனில் நூடுல்ஸ் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
বাবা চাউমিন খাবে তো? হ্যাঁ বাবা, চাউমিন খাবে তো?
আর আমি কিছু খাবো না, আমি এবার রাত্রে ভাত খেয়ে নেবো।
இது ஒரு ரூமு.
বলে দিলি যে চলে যাবি, একটু দেখা করে যাবি।
கோடப் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? இது ஒரு ரூமு, அவ்வளோதான்.
রক্সি বাইরে একা। রক্সি কে? রক্সি, এই বাবা, বড় করলে একটু খা তুই। চামচ দে কাকিকে দে।
எதுக்கு ராக்ஸி கத்திக்கிட்டே இருக்க? பா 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 பா.
আমার শাশুড়ি দেখলে ব্যাগ
उसको कंपनी में दिखाएगा, सब बोल रहे हैं कंपनी में इतना अच्छा लड़का।
কে अच्छा लड़का?
बापी।
হ্যাঁ, বলছে বাপি अच्छा लड़का।
এটা এমনি টেপার থাকলে বোতল দিয়ে আস্তে আস্তে খাবি, আস্তে স্লো, আরো স্লো।
ये देखो।
আরে আমি কমেন্ট ভুলে গেছি।
सब देखेगा ना, बहन दिएगा, भाई खाएगा।
তুমি খাবে? তুমি খাবে? চিপসটা নিয়ে নাও। তোমাকে দিই?
हमको।
হ্যাঁ, থোড়া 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 খাও খাও।
वामिट कर दिएगा।
একটুখানি খাবে, এই যে একটুখানি।
একটুখানি।
এটা একবার খাবে, শেষ হয়ে যাবে ব্যাস।
இது குடிச்சா என்ன ஆக போகுது?
এই চিপসের প্যাকেটটা নিয়ে।
லாஸ்ட்ல என் கையில ஒண்ணு கொடுத்து.
খা তুই ছেলে, খা।
गौरव क्या करे?
ও চাউমিন।
नहीं, और एक बाटल लेके।
আর একটা গ্লাস দাও তো ওখান থেকে, ওখান থেকে আরেকটা গ্লাস দাও না।
இது தொட்டுக்கிறதுக்கு பாபி, தொட்டுக்கிறதுக்கு.
পড়বে আস্তে আস্তে দাও।
ஆ? ஆமா, இதெல்லாம் வேணாம்.
ওটা নিয়ে এসে।
চিকেন দিয়ে খায়।
हाँ, चिकन में।
চিকেন किशमिश से खाता है,
দেখো বাপিকে দেখো।
சி டீயா குடிக்கிறா?
किशमिश बादाम।
சி கர்மாந்தரத்தை.
চা খাচ্ছি।
দেখি ওই চিপসটা একটু কিরকম টেস্ট।
சி கர்மா.
ছোটকাকে দেখেছিলাম রুটি ডুবিয়ে খাচ্ছিল।
বাবি তো পাউরুটি দিয়ে খেয়েছে। ওটা দে, একটা বের কর না।
ও বাবা সব কি মদের সাথে না বিয়ারে না মদের বাপি সব তরকারি।
நிஜமா நான் குடிக்கணுமா பாபி இது?
জমানো
ஏய், புடி பாபி.
হ্যাঁ, আরে খেয়ে একটুখানি খাও, খেয়ে চিপস খাও না, চাউমিনটা খাও।
কেমন লাগবে?
আরে কিচ্ছু হয় না, এটা স্কিন আরো গ্লো করবে।
কিছু কিছু হয়েগা नहीं, কিন্তু এক मार लगे वामिट हो जाए।
বারবিকিউ। এটাতে 2% অ্যালকোহল থাকে, 2% কিচ্ছু হয় না।
वामिट आ जाए तो।
2%-এ কি হয়?
ஐயோ.
আরে এটা স্কিন গ্লো গ্লো করবে।
என்ன பாபி டீ குடிக்கிற மாதிரி குடிக்கிற கர்மாந்திரத்தை? சை.
আরে ঠিক তো ওই জন্যই তো ফলের রস।
সাত আটটা বোতল খেয়ে নিতে হয়। খেয়ে বাড়ি
ஏழு பாட்டில்.
কিছুই হতো না।
तुम खा तुम பாப்பா.
তুমি খাবো? বাবা খেতে তো এটা থাকতো, হোলির সময় এনেছিল, কখনই খেয়ে নিত।
সাতটা আটটা হোলিতে পেটি দেন, হোলিতে করে দিলে
நான் குடிக்காத முன்னாடியே எப்போ வருதே. இது மாதிரி எல்லாம் எனக்கு சாப்பிட பிடிக்காது.
বউ বউ বাবার সময়।
சிக்கன் பீஸ் வேணும்.
চিয়ার্স চিয়ার্স।
ও বসে আছে, ওকে কিছু হয় না, ও তো বসে থাকে।
ওকে মাঝখানে বসিয়েছে।
मैंने तो 7-8 लगा।
ও তো পুরো মাতাল বেওড়া আপন যাকে বলে, ঘুমিয়ে আছে। আর কেউ খেয়ে এসছে এখন থেকে?
சொண்டு பிளேட் மாற்றி மாற்றி நூடுல்ஸ் சாப்பிட்றேன், ஆனால் திங்க முடியல. வெயிட் அதே மெய் நான் சாப்பிட்றேன். இங்கே வர ஜூஸ் குடிக்கிற மாதிரி குடிக்கிறாங்க. ஐயோ.
পেটের জিনিস
तो मैंने बोला।
ও খায় এখানে।
খেতে হবে।